எல்லாருக்கும் வணக்கம். உங்களில் நிறைய பேர் வந்து குரூப் 4 விஏஓக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. அதில் வந்து பார்ட் ஏல Tamil eligibility cum scoring test இருக்குது. அதில் 100 கொஸ்டின் கேட்பாங்க 150 மார்க்ஸுக்கு. தமிழுக்கான சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பகுதி ஆ, பகுதி ஆ, அப்புறம் பகுதி இ, மூணு பார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதில் நிறைய அறிஞர்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம படிக்க வேண்டியிருக்கும். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா இந்த டாபிக், 8th topic, தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இது நம்ம 3 வீடியோவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முதல் வீடியோவில் தமிழின் தொன்மையை பார்க்கலாம் வாங்க. நான் இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் வரக்கூடிய பார்ட் மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மை. தமிழ்நாடு தொன்மையும் சிறப்பும் வாய்ந்தது. முதல் மாந்தன் தோன்றிய லெமூரியாவை மனித நாகரிக தொட்டில் என்பர். ஸோ லெமூரியா மனித நாகரிக தொட்டில், இதுலேருந்து கொஸ்டின் வரலாம். லெமூரியானா என்ன அர்த்தம்னா மனித நாகரிக தொட்டில். அப்புறம் பஃறுளி ஆறு அப்படின்னு வந்ததுன்னா சிலப்பதிகார பாடல் வரிகள். சிலப்பதிகாரம் அப்படின்னா கண்ணகியோட ஸ்டோரி. கண்ணகியோட ஸ்டோரி வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஸ்டோரி தானே. அப்போ இது வந்து குமரி கண்டத்தை பற்றி விவரிக்கிற ஒரு பாடல் வரி. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள அப்படின்னா இது எதில் வர பாடல் வரினா சிலப்பதிகார பாடல் வரி. அப்புறம் இன்னொரு கொஸ்டின் என்ன வரும்னா தமிழ் கெழு கூடல் அப்படின்னு சொல்கிறது புறநானூறு. புறநானூறில் இருக்க ஒரு வார்த்தை தான் தமிழ் கெழு கூடல். ஏன்னா தமிழ்நாட்டில் சங்கம் அமைச்சு தமிழை வளர்த்தாங்க. அதனால் தமிழ்நாட்டில் அமைச்சு சங்கம் அமைச்சு தமிழை வளர்த்ததுனால புறநானூற்றில் ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க, தமிழ் கெழு கூடல். தமிழ் வேலி அப்படிங்கிறது பரிபாடலில் இருக்குது. தமிழ் வேலி பரிபாடலில் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு வார்த்தை என்னென்னா கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழன் என்று மணிவாசகம். இவங்க 3 பேரும் வந்து எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா சங்கம் அமைத்து தமிழை வளர்த்ததுனால தமிழை புகழ்கிறாங்க. தமிழ் கெழு கூடலுன்னு சொல்கிறது புறநானூறு, தமிழ் வேலிங்கிறது பரிபாடல், கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழன் அப்படிங்கிற வார்த்தை இதில் இருக்குன்னா மணிவாசகம் இதில் இருக்குது. இது வந்து தமிழோட தொன்மையை பற்றின செய்திகள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம தமிழ் மொழியின் சிறப்பை பார்க்கலாம்.